இப்பொழுது இந்த கதையின் தெளிவான புரிதலுக்கு மகாதேவியின் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். மகாதேவிக்கு இரண்டு சகோதரர்கள் மற்றும் ஒரு தங்கை. முதல் அண்ணனின் பெயர் ஆகவர்மன், இரண்டாவது அண்ணனின் பெயர் மாறவர்மன், தங்கையின் பெயர் தேவி அபிராமி. இப்போது கதைக்கு வருவோம். வீரபராந்தகன் மகாதேவியிடம் ரகசியம் சொன்னதை அடுத்து மகாதேவி அவளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஏழு குடும்பத்தில் மூன்று குடும்பத்தை தேர்வு செய்து அவர்களுக்கு புறாக்கள் மூலம் செய்தியை அனுப்புகிறாள். முதல் செய்தி அவளின் தங்கையான தேவி அபிராமி குடும்பத்திற்கும், இரண்டாம் செய்தி இரண்டாம் அண்ணனான மாரவர்மனின் குடும்பத்திற்கும், மூன்றாம் செய்தி ருத்ராதேவி குடும்பத்திற்கும் அனுப்புகிறாள். இந்த ருத்ரா தேவி என்பவள் மகாதேவியை திருமணம் செய்வதாக இருந்த வெள்ளை அரண்மனையின் முன்னாள் மகாராஜாவான ஜடாவர்மனின் மனைவி. இந்த ருத்ராதேவியின் சிறு சுருக்கத்தை பார்த்துவிட்டு பின் கதைக்குள் செல்வோம். ருத்ராதேவி இந்த வம்சத்தை சாராத சாதாரணமான மக்களிலிருந்து வந்த ஒரு நடனமாடும் பெண். மகாதேவி நாட்டை காப்பாற்ற போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அவளால் இல்லற வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை. இதனால் ஜடாவர்மனுக்கும் மகாதேவிக்கும் இடைவெளி ஏற்பட்டது. இதற்கு இடையில் ருத்ராதேவியின் நடனத்தால் ஈர்க்கப்பட்டு பின் காதலால் ஜடாவர்மனும் ருத்ராதேவியும் இணைந்தனர். அதே நேரத்தில் ருத்ராதேவி இந்த வம்சத்தை சேர்ந்தவள் இல்லை என்பதால் மற்ற குடும்பங்கள் இந்த திருமணத்தை ஏற்கவில்லை. அதே நேரம் ஜடாவர்மன் வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவாக இருப்பதால் இந்த காதலை குபேர வம்சத்தை சார்ந்த மற்ற குடும்பங்கள் எதிர்க்கவில்லை. ஒரு சமயம் ஜடாவர்மனும் மகாதேவியும் போரில் ஒன்றாக இணைந்து சண்டை போட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஜடாவர்மன் மரணமடைகிறான். அதற்கு பின் மகாதேவி அந்த வெள்ளை அரண்மனைக்கு மகாராணி ஆகிறாள். அதே சந்தர்ப்பத்தில் ஜடாவர்மனின் இறப்பிற்கு பிறகு அவனின் காதலியான ருத்ராதேவியை குபேர வம்சத்தில் மற்ற குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் ஜடாவர்மன் மற்றும் ருத்ராதேவி இவர்களின் காதலை புரிந்து கொண்டதாலும் ருத்ராதேவியின் வயிற்றில் ஜடாவர்மனின் வாரிசு வளர்வதை அறிந்ததாலும் ருத்ராதேவியை ஆதரித்து அவளுக்காக ஒரு நாட்டையும் கொடுத்து கௌரவப்படுத்தினாள் மகாதேவி. இந்த முடிவு மற்ற குடும்பங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தினாலும் மகாதேவியின் கட்டளையை பின்பற்ற வேண்டும் என்ற விதிமுறையினால் அந்த முடிவை வேறு வழி இல்லாதனாலும் அரைமனத்துடனும் ஏற்றுக்கொண்டனர்.
மீண்டும் கதைக்குள். இப்போது புறா மூலமாக அந்த மூன்று குடும்பங்களுக்கு செய்தி வந்துவிட்டது. அந்த செய்தியை படித்து முடித்ததும் அந்த மூன்று குடும்பங்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். அதற்கு காரணம், அந்த செய்தியில் வெள்ளை அரண்மனையின் அடுத்த மகாராஜாவை தேர்வு செய்வதற்காக அந்த குடும்பத்தில் இருக்கும் இளவரசர்களை தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்ய இருப்பதாக இருந்த தகவல்தான். அதற்கு முன் இந்த மூன்று இளவரசர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். கதாநாயகன் ஒன்று, விக்ரமன். மகாதேவியின் தங்கையான தேவி அபிராமியின் மகன். விக்ரமன் வீரத்திலும் குணத்திலும் சிறந்து விளங்குபவன். தன் நாட்டு மக்களுடன் கனிவுடனும் அன்புடனும் நடந்து கொள்வான். இதனால் மக்கள் அனைவருக்கும் விக்ரமனை அந்த வெள்ளை அரண்மனையின் அடுத்த ராஜாவாக பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் வேண்டுகோளும் இருந்தது. விக்ரமனை நடுநிலையான ஆட்சிக்கு தகுதியானவன் என்றும் மக்கள் கருதினார்கள். இப்படி அனைவராலும் விக்ரமனை புகழ்ந்து கொண்டிருக்கும் போது விக்ரமனின் தந்தையான குணதீரன் மட்டும் தன் மகன் மீது வருத்தம் கொண்டிருந்தான். இந்த வருத்தம் விக்ரமனின் குறிப்பிட்ட இளம் வயதிலிருந்து இன்று வரை தொடர்ந்தது. தந்தை குணதீரனின் இந்த வருத்தத்திற்கு ஒரு காரணமும் இருந்தது. விக்ரமன் மீது அவனது தந்தை கொண்ட இந்த வருத்தம் தேவி அபிராமிக்கு நீண்ட காலமாக மனவேதனையை ஏற்படுத்தியது. கதாநாயகன் இரண்டு, பராக்கிரமன். இவன் ருத்ரா தேவியின் மகன். வீரத்தில் விக்ரமனுக்கு நிகரானவன் என்றாலும் குணத்தில் வேறுபட்டு அனைவரிடமும் கடுமையாக நடந்து கொள்வான். மற்ற குடும்பத்தில் உள்ளவர்களை மதிக்காமல் தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்பவன். தன் மக்களிடமும் கடுமையாகத்தான் நடந்து கொள்வான். பெரும்பாலும் மது அருந்துவதை வழக்கமாக வைத்திருந்தான். பராக்கிரமனின் இந்த கடுமையான குணத்திற்கு அவனை சுற்றி இருந்தவர்கள்தான் காரணமாக இருந்தனர். அவனது இளம் பருவத்திலிருந்து அவனையும் அவனது தாயான ருத்ராதேவியையும் இழிவுபடுத்தியதும் ஒரு நாட்டை ஆட்சி செய்தாலும் குபேர வம்சத்தின் தொடர்புடைய மீதி ஆறு குடும்பங்களும் இவர்களை வெறுத்து ஒதுக்கினார்கள். இதனால் பராக்கிரமனுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கடைசி வரை கிடைக்கவில்லை. இதன் காரணமாக யாருடனும் நெருக்கமாக பழகுவதை தவிர்த்து அனைவரிடமும் கடுமையாக நடந்து கொண்டான். ஆனாலும் இந்த உலகில் அவனுக்கு பிடித்த இரண்டு நபர்கள் இருந்தார்கள். அதில் ஒன்று வெள்ளை அரண்மனையின் மகாராணியான மகாதேவி மற்றும் மீதி ஆறு குடும்பத்தில் ஒன்றான கடுங்கோன் என்ற நாட்டை ஆண்ட நெடுஞ்செழியன் என்ற அரசனின் மகளான மேகலா. இவர்கள் இருவரும் பராக்கிரமன் மீது பேரன்பு கொண்டிருந்தனர். கதாநாயகன் மூன்று, அமுதவன் இனியன். இவன் மாயாவதியின் இரண்டாம் மன்னனான மாறவர்மனின் மகன். இந்த வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவாக வருவதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரே இளவரசன் இந்த இனியன். பின்பு ஏன் இவனை மகாதேவி தேர்வு செய்தாள் என்றால் அதற்கு காரணம் மகாதேவியின் இரண்டாம் மன்னனான மாறவர்மன் தான்.
ஒரு முறை ஜடாவர்மன் இறந்த பின் மகாதேவி தன் இரு சகோதரர்களுடன் போர் செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக முதல் அண்ணன் ஒரு கையை இழந்ததால் ஆகவர்மனால் மகாதேவிக்கு உதவ முடியவில்லை. இந்த நிலையில் மாறவர்மன் தான் மகாதேவிக்கு பக்கபலமாக நின்றான். வெள்ளை அரண்மனைக்கு தன் படைகளை கொடுத்தும் நேரடியாக போர்க்களத்தில் நின்றும் தனது சகோதரிக்காக கடைசி வரை உறுதுணையாக நின்றான். அவ்வளவு ஏன், இந்த வெள்ளை அரண்மனைக்கு ஜடாவர்மன் இறந்த பின் அந்த இடத்திற்கு முதலில் அனைவராலும் தேர்வு செய்யப்பட்டது மாறவர்மன் தான். ஆனால் தன் தங்கையின் மேலிருந்த பாசத்தாலும் மகாதேவியின் நாட்டுப்பற்றுக்காகவும் மாறவர்மன் தனது பதவியை மகாதேவிக்காக விட்டுக் கொடுத்தான். இந்த நன்றி கடனுக்காகத்தான் மாறவர்மனின் மகனான இனியனையும் மகாதேவி தேர்வு செய்தாள். இப்போது மகாதேவியின் செய்தி கிடைத்ததை அடுத்து வெள்ளை அரண்மனைக்கு அந்த மூன்று இளவரசர்களும் வந்தார்கள்.